Hi friends, welcome to Trending Topics. என்ன பார்க்க போனால், ஆக்சுவலாக வந்து இதை பற்றி பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் பேச வேண்டிய சூழ்நிலை இருக்குது. கோட் திரைப்படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீன் வந்து சிவகார்த்திகேயன் வந்து கேமியோ பண்ணியிருப்பார், டாய்லெட் கேமியோ. ஸோ அந்த கேமியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கிரிப்ட் படி அந்த படத்தில் அந்த சீன் வந்து நடக்கலை அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ரீசெண்டாக இன்டர்வியூ கொடுத்ததில் வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி இந்த கன் ஹோல்டு பண்ணுற விஷயம் தான் நான் சொல்லியிருக்கேன், கன்று நீங்கள் ஹோல்டு பண்ணுங்கள் சிவா அப்படின்னு மாதிரி ஸ்கிரிப்ட் கொடுத்தேன். ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சாரை ட்விஸ்ட்டு பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா துப்பாக்கியை நீங்கள் பிடிங்க சிவா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் நான் விட்டுட்டு போகிற எல்லா பொறுப்பும் சிவகார்த்திகேயன் தான் பண்ணுற மாதிரி அப்படின்ற மாதிரி இந்த படத்தில் வந்து காமிச்சிருப்பாங்க. அதில் விஜய் சார் பேசியிருப்பார். ஸோ அது பேசும்போது வந்து இது வந்து ஸ்கிரிப்டே இல்லாத விஷயம். ஸோ ஸ்கிரிப்டே இல்லாத விஷயம் இவரே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள மனசில் என்ன இருக்கோ அதை அப்படியே வந்து பேசியிருக்காரு. நான் போயிட்டேன் சிவா, இதுக்கப்புறம் நீ தான் வந்து தளபதியாக இருக்க போகிற கோலிவுட் சினிமாவில், ஸோ உனக்கு தான் எல்லா பொறுப்பும், நீ தான் இனிமேல் அரசனாக இருக்க போகிற அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இவர் தலையில் இருக்க க்ரௌனை வந்து அவர் தலையில் இருக்க க்ரௌன் மாதிரி கொடுத்தாரு. ஆனால் பார்க்கும்போது க்ளோன் மாதிரி தெரிஞ்சிச்சு. அதான் விஷயம், கிரிஞ்சாக தெரிஞ்சிச்சு. எப்பயுமே வந்து விஜய் சார் இப்போ இந்த இடத்துக்கு நிற்கிறாரு, தளபதியாக வந்து மக்கள் ரசிக்கிறாங்கன்னா முக்கியமான காரணம் அவரோட ஹார்ட் ஒர்க், அவரோட டேலண்ட், அவரோட டிக்னிட்டி எல்லாமே அவரோட ஒரு விஷயம் தான். ஓகேங்களா? அதுக்கு வந்து நம்ம என்றைக்குமே ரெஸ்பெக்ட் பண்ணணும். பட் ஆனால் சிவகார்த்திகேயனுக்கு வந்து என்ன ரெஸ்பெக்ட் இருக்குது, என்ன டிக்னிட்டி இருக்குன்னு எனக்கு ஒன்றும் தெரில. ஏன்னா விஜய் சார் மாதிரி பக்குவமான பேச்சும் கிடையாது. அது இல்லாமல் விஜய் சார் சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த காக்கா கழுகுன்னு சொல்லி கான்ட்ரவர்ஷியலாக பேசுவார். சில விஷயங்களை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சார் இந்த மாதிரி விஷயம் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக வந்து தனுஷனா தான் டயர் 2லேயே நம்பர் 1 ஆக்டராக இருக்காங்க. நீங்கள் வசூல் ரீதியாக பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் ரிலீஸ் ஆன எல்லா படத்துலையும் டயர் 2 ஆக்டரில் நம்பர் 1 ஆக்டராக வந்து தனுஷ்னா மட்டும் தான் இருக்காப்ல. ஸோ அதுக்கு முன்னாடி இருக்கிற விஜய் அஜித்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீனியர் ஆக்டர்ஸ், அதுக்கப்புறம் முன்னாடி இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டார், அப்புறம் வந்து உலக நாயகன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களாம் வந்து முடிஞ்ச பிறகு இவங்களுக்கு அப்புறம் ஒரு ஜென்ரேஷன் இப்போ டயர் 1 ஆக்டர் எமர்ஜிங் ஆகுதுன்னா தனுஷ்னா மட்டும் தான் எமர்ஜிங் ஆகும். Because 150 கோடிக்கு மேலே வசூல் பண்ணி 200 கோடி கிட்ட ராயன் திரைப்படம் நெருங்கியிருக்கு. அப்படிக்கும்போது வசூலையும் நம்பர் 1ல இருக்காப்புல. தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபிலிம் ஃபேர் அவார்டு வச்சிருக்காப்புல. ஏகப்பட்ட விஷயம் தனுஷ் தான் நம்பர் 1 ஸ்டார்டமாக இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி வந்து சிவகார்த்திகேயன் வந்து இந்த பேசும்போது மனசில் இருக்கிறது அப்படியே பேசியிருக்காரு அப்படின்னு விஷயத்தை கேட்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ எந்த தனுஷ் ஃபேன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா பிளைண்டாக வந்து மற்ற நடிகர்களை சப்போர்ட் பண்ணாதீங்க. அது வந்து விஜய் சாராக இருக்கட்டும் சரி, ரஜினி சாராக இருக்கட்டும் சரி, எந்த ரசிகர் எந்த நடிகரும் பிளைண்டாக சப்போர்ட் பண்ணாதீங்க. சப்போர்ட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பின்னாடி அவங்க வந்து இவங்களை கை காமிச்சு விட்டு போயிடுவாங்க. அப்போ வந்து நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு காரணம் அவங்க நம்ம கை காட்டுவாங்க, காட்டுது மரியாதையில நம்ம கை காட்டுறோம். பட் ஆனால் அதே வந்து நம்ம ரெஃப்யூஸ் பண்ணி அவங்க யூஸ் பண்ண மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ இதை பற்றி உங்களுக்கு துணைக்கில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலே சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐகான் லைக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.